அனைவருக்கும் வணக்கம். சேனலில் ஒரு பழைய போஸ்ட் 3D and 5D கான்ஷியஸ்னஸ்னால் என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விளக்கியிருப்போம். அதுலேருந்து ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் எடுத்து இன்றைக்கி மறுபதிவு ரீபோஸ்ட்டாக பார்க்கலாம். ஒரிஜினல் ஃபுல் வீடியோவுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த ஒரிஜினல் வீடியோவில் இது கடைசி பகுதியில் வரும். பொதுவாக வீடியோவோட கடைசி பகுதியை பார்க்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கடைசி செக்ஷனை பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா இந்த போஸ்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பார்க்க போகிற இந்த concept life happens to me, by me, through me, as me. வாழ்க்கை நடப்பது எனக்கு, என்னால், என் மூலியமாக, நானாகவே. பர்சனலாக இது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்வேன். முதல் முறையாக இதை படிக்கும்போது ஒரு மிகப்பெரிய புரிதல் அது கொண்டு வந்துச்சு. இது ஒரிஜினலாக யார் எழுதுனாங்கன்னு தெரியல, ஆனால் நான் ஃபஸ்ட்டு படித்தது ஒரு வெப்சைட்டில். அந்த வெப்சைட்க்கு நன்றியை தெரிவிக்கணும் அப்படிங்கிற வகையில் அதோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ நம்ம தேர்ட் டைமென்ஷன் ஆஃப் கான்ஷியஸில் இருக்கும்போது நமக்கு எல்லாமே நடக்குது, லைஃப் ஹேப்பன்ஸ் டு மீ அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். நம்ம சந்தோஷமாக இல்லை அப்படின்னா அதுக்கு காரணம் ஒன்று ஒரு சம்பவமாக இருக்கலாம், இல்லைனா ஒரு நபராக இருக்கலாம். அதாவது நம்மளோட கண்ணோட்டம் அந்த மாதிரி இருக்கும். இந்த நபர்னால தான் நான் சந்தோஷமாக இல்லை, இந்த மாதிரி ஒரு நிகழ்வே இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் நான் சந்தோஷமாக இல்லை. எனக்கு ஏன் கோவம் வருதுன்னா இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, என் மனைவி இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, இல்லை என் கணவர் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, அதனால தான் எனக்கு கோவம் வருது. இல்லைன்னா நான் ரொம்ப நார்மலாக ரொம்ப அமைதியாக தான் நான் இருப்பேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்துருச்சு, இல்லை எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு இந்த நோய் வந்துருச்சு. ஸோ மீண்டும் மீண்டும் நம்மளோட சிந்தனை வலை, நம்மளோட ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் எப்படி ஓடிட்டே இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஒன்று நடந்துருச்சு, என்னோட கட்டுப்பாட்டை மீறி, என் கண்ட்ரோல் மீறி எனக்கு ஒன்று நடந்துருச்சு, லைஃப் ஹேப்பன்ஸ் டு மீ அப்படிங்கிறது தேர்ட் டைமென்ஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். நம்ம 3Dயில் இருக்கிற வரைக்கும் நமக்கு இதுதான் உண்மையாக படும். உண்மை தானே, 10 பேரில் எனக்கு மட்டும்தான் வேலை போச்சு, 3 பேர் வண்டியில் போயிட்டுருக்கோம், ஆக்சிடென்ட் ஆச்சு, எனக்கு மட்டும்தான் கை ஃப்ராக்சர் ஆச்சு. ஸோ அப்போ நம்மளோட ரியாலிட்டியிலேருந்து நமக்கு எது நிஜம் அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு நடந்துருச்சு, நேரம் சரியில்லை, இல்லை என்னோடய விதி, இல்லை சனி ஜென்மத்தில் உட்காந்துருக்கு, இல்லை கர்மா, நான் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம், இந்த மாதிரி நம்ம சிந்திக்கக்கூடிய பேசக்கூடிய எல்லா வரிகளையும் எடுத்து பார்த்தா அதில் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு காரணம் காஸ் எங்கேருந்து இருக்கும் அப்படின்னா வெளியிலேருந்து, எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டான்சஸ். இதுலேருந்து வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு நமக்கு இந்த நம்பிக்கை நம்மளோட பின்னி பிணைஞ்சு இருக்கும். இந்த நம்பிக்கையிலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க அப்படின்னு உங்களை சுற்றிலும் உங்களோட ஹையர் செல்ஃப், உங்கள் ஏஞ்சல்ஸ், உங்கள் கைட்ஸ், உங்கள் மாஸ்டர்ஸ் காத்துக்கிட்டே இருப்பாங்க.
3Dலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு நமக்குள்ளே நடக்க வேண்டிய முதல் மாற்றம் லைஃப் ஹேப்பன்ஸ் டு மீ, எனக்கு வாழ்க்கை நடக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வெளியில் வர்றது தான். எப்படி வெளியில் வரணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி சிந்தனைகள் வரும்போது அங்கே ஒரு பாஸ் பண்ணுங்கள், அதை கவனிங்க. மனதை கவனிப்பது எப்படிங்கிற வீடியோ இங்கே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். கான்ஷியஸாக அதை நோட்டீஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணுங்கள், போதும். உங்களுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணுறது தான் மாற்றமே. நீங்கள் அதை மாற்றி அமைக்கணும், ஸ்விட்சை மாற்றணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. ஆனால் நமக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத கூட நம்ம உணராமல் நம்ம அதை அதிலேயே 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 மாட்டிக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம 3Dலேருந்து வெளியில் வர விடாமல் நம்மளை தடுக்கிற ஒரு விஷயம். அடுத்த வாட்டி உங்கள் வாயிலேருந்து வர வார்த்தையை நோட்டீஸ் பண்ணுங்கள். எப்போதுமே எனக்கு இப்படி தான், எனக்கு எதுவுமே சரியாக நடக்காது, எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதை நோட்டீஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுகிறீங்க அப்படின்னு நோட்டீஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஸ்டெப், நீங்கள் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அடுத்த வாட்டி இந்த மாதிரி வார்த்தைகள் வெளியில் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த வார்த்தைகளே வெளியில் வராது, அது அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். தேர்ட் ஸ்டெப், அதுக்கும் பின்னாடி இருக்க அந்த சிந்தனைகள் ஸ்டாப் ஆகிடும். முடிஞ்சதுன்னா நீங்கள் கான்ஷியஸாக இதை மாற்றுங்க. ஆனால் மாத்திரேன்ற பேரில் ஐயோ இந்த மாதிரி சிந்தனை திருப்பி வந்துருச்சே, இந்த மாதிரி வார்த்தையை நான் திருப்பி சொல்லிட்டேனே அப்படின்ற குற்ற உணவுக்குள்ளே மறுபடியும் போகக்கூடாது. ஏன்னா மறுபடியும் அது இன்னொரு ஒரு லூப் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணாலே போதும், நோட்டீஸ் பண்ணாலே போதும். நீங்கள் மாத்திரம் கூட முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம நோட்டீஸ் பண்ணுறதே தானே இந்த மாற்றம் அப்படின்ற ப்ராசஸை ஆரம்பிச்சிடும். மறுபடியும் இன்னொரு வலைக்குள்ளே போய் சிக்கிக்காத அளவுக்கு உங்களால் பக்குவமாக தெளிவாக மாற்றத்தை உண்டாக்க முடியும் கான்ஷியஸாக அப்படின்னா அதை முயற்சி பண்ணுங்கள், அதில் தவறில்லை. லைஃப் ஹேப்பன்ஸ் டு மீ இந்த ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வரும்போது லைஃப் ஹேப்பன்ஸ் பை மீ, என்னால் வாழ்க்கை நடக்குது, எனக்கு வாழ்க்கை நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதுலேருந்து என்னால் வாழ்க்கை நடக்குது, அதாவது நான் தான் வாழ்க்கையை நடத்துகிறேன் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வரோம். அடுத்த ஸ்டேஜ், இங்கே தான் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பை ஏற்க ஆரம்பிக்கிறோம். மனதை கவனிப்பது எப்படிங்கிற வீடியோலேயே second part levels of responsibility பற்றி இருக்கும்.
வேலை போயிடுச்சு, கூட இருந்தவங்க இறந்துட்டாங்க, மனைவி சரியில்லை, கணவன் சரியில்லை, மாமியார் சரியில்லை, சரியான கல்வி கிடைக்கல அப்படின்னு எத்தனை நாளைக்கு நம்மளோட விரல் மற்றவங்கள நோக்கி இருக்கும், மீதி இருக்க 4 விரல் நம்மளை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் நான் ஒரு வீடு கட்டினேன், என்கிட்ட ஒரு திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, அதை பயன்படுத்தி நான் ஒரு படைப்பை உருவாக்கினேன், அதன் மூலியமாக நான் பிரபலமானேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு இத்தனை பிரச்சனைகள் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே எதிர்நீச்சல் போட்டு சுயமாக முன்னேறி வாழ்க்கையில் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கேன்.
இதெல்லாமே லைஃப் ஹேப்பன்ஸ் பை மீ, என் வாழ்க்கையை நான் நடத்துகிறேன், என் கையில் எடுத்துக்கிட்டு நான் நடத்துகிறேன் அப்படிங்கிற கண்ணோட்டம். இது தேர்ட் டைமென்ஷன்லேயே ஹையர் 3Dன்னு சொல்லலாம். இல்லைனா அந்த டிரான்சிஷன் ஃபேஸ் 4Dயில் இருக்கும் போது நமக்கு இதான் ரியாலிட்டி, இதான் நமக்கு நிஜம் அப்படின்னு தோன்றும். இதுவே நம்ம ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு வரும்போது லைஃப் ஹேப்பன்ஸ் த்ரூ மீ, என் மூலியமாக வாழ்க்கை நடக்குது அப்படின்னா நான் ஜஸ்ட் ஒரு கருவி. அவங்கவுங்களுக்கு என்னென்ன நம்பிக்கை இருக்கோ, கடவுள் இல்லை இயற்கை இல்லை கிரியேட்டர் இல்லை பிரபஞ்சம் இல்லை நமக்கு மீறின ஏதோ ஒரு சக்தி இல்லை என்னன்னே தெரியாது, பேர் இல்லாத ஒன்று, அது என் மூலியமாக என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் 5D. எனக்கு ஒரு சிந்தனை வருது அப்படின்னா இது என் சிந்தனை இல்லை, இந்த சிந்தனை எனக்கு கொடுக்கப்பட்டு அதனால் என் மூலியமாக ஒரு செயலை செய்ய வைக்கிது. இந்த ஆற்றல், இந்த திறமை, இந்த செல்வம் இதெல்லாம் நானாக பெற்றதில்லை, நானாக உழைச்சி சம்பாதிச்சது கிடையாது, எனக்கு கொடுக்கப்பட்டது. என் மூலியமாக செய்யப்பட வேண்டிய அந்த செயலுக்கு தேவைப்பட்ட ஆவணங்கள் இதெல்லாம், அதனால் அது எனக்கு கொடுக்கப்பட்டது. தேர்ட் டைமென்ஷன்லேருந்து நம்ம இதை கேட்குறதுக்கு நமக்கு எப்படி தோன்றும் அப்படின்னா, எல்லாமே நான் செய்யலை, நான் செய்யலை, யாரோ ஒன்று செய்ய வச்சாங்க அப்படின்னா அப்போ மறுபடியும் உங்கள் செயலுக்கு நீங்கள் பொறுப்பு ஏற்கல தானே அப்படின்னு தோன்றும். அப்போ என்ன வேணால் பண்ணிவிட்டு இதை நான் செய்யலை, நான் செய்ய வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு பொறுப்பின்மை தன்மையாக தோன்றும். தேர்ட் டைமென்ஷன்லேருந்து நம்ம இதை பார்க்கறதுக்கு, இதை கேட்குறதுக்கு அந்த மாதிரி நமக்கு தோன்றும். ஏன்னா தேர்ட் டைமென்ஷனில் ரியாலிட்டி வேறு, ஃபிஃப்த் டைமென்ஷனில் ரியாலிட்டி வேறு. உண்மையிலே ஃபிஃப்த் டைமென்ஷனில் நம்ம இந்த நிலையை உணரும் போது அது அவ்வளோ அழகான அற்புதமான ஒரு உணர்வு அது. நான் என்னுடையது அப்படிங்கிறது ஒரு திரை மாதிரி. அந்த திரை விலகி அந்த திரைக்கு பின்னால் நம்மளை எது வழி நடத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம், உணர ஆரம்பிக்கிறோம். இது புரியும் போது நமக்கு ஹியூமிலிட்டி, எளிமை அப்படிங்கிறது தன்னால் இங்கே பிறக்குது. அப்போ என் வாழ்க்கையில் எது நடந்தாலும், எந்த சூழ்நிலைகள் அமைஞ்சாலும், எந்த சம்பவம் நேர்ந்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என் மூலியமாக இது நடக்கணும் அப்படின்னு இருக்குது. அதை நான் பேசுகிற வார்த்தையோ, நான் செய்கிற செயலையோ, இல்லை எனக்குள்ளே பிறக்கிற அந்த சிந்தனையோ அது என் மூலியமாக நடக்கணும்னு இருக்குது. அது என்னன்னு எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என்னை நடத்த வைக்கிற அந்த சக்திக்கு தெரியும் அப்படின்ற ஒரு புதிதான நம்பிக்கை உருவாகுது. ரமண மகரிஷி நான் யாருன்னு ஆத்ம விசாரணை பண்ண சொல்லுவார். அந்த நான் யார் அப்படிங்கிறதுல ஒரு முதல் ஸ்டெப் இது. நான் யார் இல்லை, நான் எதுவாக இல்லை அப்படின்ட்டு நம்ம ஒவ்வொரு திரையாக நம்ம விளக்க விளக்க இறுதியாக இருக்கிறத நம்ம பார்க்குறது தான் நான், ஐ ஆம்.
ஸோ இதெல்லாமே எனக்கு கொடுக்கப்பட்டது, இது எல்லாமே என்னுடையது இல்லை அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த அட்டாச்மெண்ட், பற்றுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. மகான்களுக்கெல்லாம் ஏன் ஆசா பாசங்கள்லாம் இல்லை அப்படின்னா, அவங்களோட ரியாலிட்டியில், அவங்களோட நிஜத்தில் இது அவங்க சம்பாதிச்சு சேர்த்து வச்ச ஒரு வீடு கிடையாது, அவங்களோட குழந்தைகள் கிடையாது, அவங்களோட உறவுகள் கிடையாது, இது எல்லாமே அவங்களுக்காக கொடுக்கப்பட்டது. தேர்ட் டைமென்ஷனில் இருக்கும்போது ஆசைகள், பற்றுதல் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எங்கேயாவது படித்தோம், கேள்விப்பட்டோம் அப்படின்னா இது எப்படி சாத்தியம், ஒரு மனிதனால் எப்படி ஆசை இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம முயற்சி கூட பண்ணலாம், நான் இல்லை இல்லை நம்ம ஆசைப்படாமல் இருக்கணும், கண்ணுக்கு எதிரில் பிரியாணி இருந்தால் கூட நம்ம சாப்பிடாமல் இருக்கணும், வாய் ஊறாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே கூட அது உண்மையாக அந்த பற்றை நீக்குதல் கிடையாது. ஏன்னா நம்ம ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு வரும்போது தான் அது இயல்பாக இயற்கையாக நடக்கும், முயற்சி இல்லாமல் எஃபர்ட்லெஸ்ஸாக நடக்கிற ப்ராசஸ் இது.
இதுக்கும் அடுத்த stage life happens as me, வாழ்க்கை நடப்பது நானாகவே. இந்த நிலையை அடைஞ்சவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் நம்மளும் நிறைய பேருக்கு இதை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிக்கவே முடியாது. சுருக்கமாக இது வந்து ஒரு ஒன்னஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருந்துச்சு, அந்த சக்தி என் மூலியமாக என் வாழ்க்கையை நடத்துச்சு. ஆனால் இப்போது அந்த சக்தியே தான் நானுமே, அந்த சக்தி வேறு நான் வேறு இல்லை. இந்த நிலையில் நான் ஒரு கருவி கிடையாது, அதுவே தான் நான், நானே தான் அது. இந்த இடத்துல நம்மளோட ஈகோ கான்ஷியஸ்னஸ் ஃபுல்லாக ஜீரோவாக இருக்கும். நேரடியாக நம்மளோட ஆன்மாவிலிருந்து மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். இது நடந்திருக்கலாம், இது நடந்திருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற சிந்தனைக்கு இந்த நிலையில் வாய்ப்பே இல்லை. கீதையோட சாராம்சமாக சொல்லக்கூடிய நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போவது எல்லாமே நன்மைக்கே அப்படிங்கிறத முழுமையாக நம்ம உணரக்கூடிய நிலை இது. இந்த 4 நிலைகளை புரிஞ்சுக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.